இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த நிமிஷம், இந்த நொடி, இந்த ஒரு நாள் இப்ப வரைக்கும் கூட எத்தனை நபர்களுடைய வாழ்க்கையில தேவையான பணத்தை கூட கடனா இல்லைங்க, நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் எப்போதும் இப்படி இருப்பதால இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டது அப்படின்றது எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க, பிரச்சனை துன்பம் அப்படின்ற ஒரு வாழ்க்கை தான். இந்த கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் உதவி செஞ்சாங்கன்னு சொன்னேன். கடைசியில இவங்களுடைய வாழ்க்கையில இருந்து நடந்துச்சு. கும்பராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களை இழிவுபடுத்தினாங்க. இவர்களை அதிகமா காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அவர்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டாங்க. ஆனா இவர்களை யாருமே கண்டுக்கலன்றதாங்க சொல்லணும். கும்பராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும், நல்லது செய்யணும்ன்ற நோக்கத்துல தினமும் ஓடி ஓடி களைச்சி போய் இருக்கும் போதுதான் இவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, தனக்குன்னு யாரும் இனி இருக்க போறது கிடையாது, யாரும் நமக்காக வந்து இங்க உதவி செய்வதற்கு முன் வர போறதும் கிடையாது, நம்ம தான் மற்றவங்களை அதிகமா நம்பி ஏமாந்துட்டோம் போல அப்படின்னு கண்கள் கண்ணீரோடு இருக்கக்கூடிய ஒரு நபராக மாறிவிட்டார்கள் இந்த கும்பராசியினுடைய வாழ்க்கைய. இப்போ இந்த கும்பராசிக்காரர்கள் நாட்கள் காலங்கள் எல்லாம் கடந்துருச்சு. இனி சந்தோஷங்கள் என்றது புரிஞ்சிருச்சு. இனி வாழ்க்கை மாறாதுன்னு தெரிஞ்சிருச்சு. தான் உயிரே விட்டுலாம்ன்ற அளவுக்கு எண்ணத்துக்கு மாறிட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில என்ன நடக்கணும், என்னவா ஆகணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது எல்லாமே நிறைவேற போகுது. இந்த கும்பராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் நினைத்த விஷயங்கள்னு நடந்தது கிடையாது. ஆனா இனி எல்லாமே நினைச்ச மாதிரி நடக்க போகுது இவருடைய வாழ்க்கையில. இது நாள் வரைக்கும் இழந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மறுபடியும் இந்த கும்பராசிக்காரர்கள் மீட்டெடுத்து வாழ்க்கையில சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள். முக்கியமா இந்த கும்பராசிக்காரர்கள் இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நான் இழந்துட்டேன்னு சொல்லி கண்ணீர் விட்டாங்களோ வருத்தப்பட்டாங்களோ அது எல்லாமே மறுபடியும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கே சொந்தமாக போகுதுங்க. எத்தனையோ விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இழந்திருக்காங்க. அப்படி இழக்கப்பட்டது, இழந்து போனது எல்லாத்தையுமே மறுபடியும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு சாதகமாக மாற்றி அனைத்தையும் இவர்களுக்கு சொந்தமாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்க போகுது. நிச்சயமா சாமி, இது எங்களுடைய வாழ்க்கையில் நடக்குமா, நடந்தா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவீங்களே, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அது என்னன்னு யோசிக்க வேண்டாம். நான் தெள்ள தெளிவா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல என்ன நடக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த கும்பராசிக்காரர்கள் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றோம் அப்படின்னா, அப்பதான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, கும்ப ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமாங்க மாற்றம் ஏற்பட போகுது? இவர்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ நபர்கள் கிட்ட கையேந்தி நின்றிருப்பாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, இவர்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்துல தேவையான செல்வத்தை இவர்களால அதாவது ரெடி பண்ண முடியாம போனனால. இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா நாட்களிலும் மற்றவங்களுக்கு தேவைப்படுமே அப்படின்றதுக்காக தாங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாத்தையுமே மற்றவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன நிலைமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மற்றவங்களுக்கு செல்வத்தை அள்ளி கொடுத்தனால இவர்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரங்கள்ல அந்த செல்வ பற்றாக்குறை என்பது ஏற்பட்டுருச்சு. முக்கியமா சொல்லணும்னா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க என்ன உதவி கேட்கும் பொழுதெல்லாம் இருக்கிற செல்வத்தெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துட்டாங்க. முக்கியமா இவங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போகக்கூடிய செல்வங்களை கூட மற்றவங்க கேட்கறாங்கன்றதுக்காக கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நபர்கள்ட்ட தெரிஞ்ச நபர்கள்ட்ட கடன் வாங்கி கூட இந்த கும்பராசிக்காரர்கள் மற்றவர்களுடைய உதவிகளுக்கு தேவையான செல்வங்கள் கொடுத்தாங்க. இத்தனை நாட்கள் இத்தனை காலங்கள்ல கூட இவங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும் யார்கிட்டையும் கையேந்தி நின்று கிடையாது. ஏன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு நோக்கத்துல செஞ்சதுனால இப்போ நிலைமை கடைசி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் இத்தனை பேருக்கு உதவி செஞ்சும் கடைசியில ஏற்பட்டக்கூடிய நிலைமைங்கிறது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏண்டா மற்றவங்களுக்கு உதவி செஞ்சோம், இப்படி கடைசியில நம்ம தான் வந்து சிக்கிக்கிட்டோமே அப்படின்ற அளவுக்கு மனசு ரொம்ப கலங்கி போச்சுன்னு தாங்க சொல்லணும். முக்கியமா மனசுல ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் கடைசி நிமிடத்துல தனக்குன்னு வரக்கூடிய விஷயங்களும் தன் குடும்பத்தார்களை காப்பாற்ற முடியலன்ற ஒரு வருத்தம் இவங்களுக்கு அதிகமாயிடுச்சு. ஏன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் இதற்கு முன்பு நடந்திருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற வாழ்க்கையை இந்த கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில பார்க்கவே மாட்டாங்க. எந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கை மொத்தம் அழிஞ்சு போச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ, கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ, அதற்கான தீர்வுகளும் மாற்றங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல கட்டாயமாக ஏற்படும். இனி இந்த கும்பராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடந்துருச்சுன்னு சொல்லி எதற்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. முழுமையான வாழ்க்கையினுடைய மாற்றத்தையும் அர்த்தங்களையும் சந்திப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, கும்பராசினுடைய தெளிவுத்தன்மைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வாழ்க்கையில முடிவுகள் எடுப்பதில் தெளிவு. இதனால் வரைக்கும் ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது அந்த தெளிவுன்ற விஷயம் அடைபட்டு போயிருந்திருக்கும். சரியான விஷயங்களை முடிவெடுக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் இந்த கும்பராசிக்காரர்கள் முடிவு எடுக்கும் பொழுதும் சரி, ஏதாச்சும் ஒரு சில விஷயங்களை யோசிக்கும் போதும் சரி, சரியான பாதையில் சென்று சரியான விஷயங்களை முடிவெடுத்து வாழ்க்கையினுடைய தத்துவங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்வார்கள். எத்தனை நாட்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் மற்றவர்கள் முன்பு அவமானப்பட்டிருக்கிறார்கள், அசிங்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கும். நல்லதுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில தாராளமாக நடக்க ஆரம்பிக்கும். எத்தனை நாட்கள் நீங்களும் மற்றவங்க கிட்ட உதவின்னு போய் கேட்கும் பொழுதெல்லாம் உங்களை அவமானப்படுத்திருக்காங்க. இனி உங்களை தேடி ஒவ்வொரு நபர்களும் உதவிக்காக வருவாங்க. நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல யாரை தேடியும் போக வேண்டிய அவசியம் என்பதில்லை. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய உதவிகள் இல்லாமல் யாரும் எந்த இடத்துலையும் எதுவும் செயல்பட முடியாதுன்ற நிலைமை வரும்போது அவர்கள் அனைவரும் உங்களை தேடி வந்து உங்ககிட்ட உதவி கேட்க ஆரம்பிப்பாங்க.
இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி வாழ்க்கைன்றது பெரும் பாடாகவும் பெரும் பிரச்சனைகளாகவும் நிகழ்ந்துகிட்டே இருந்துச்சு. முக்கியமா நம்பினவர்கள் மூலியமா இவர்களுடைய இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீர்வுக்கு வரும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களாக இருக்கட்டும், இல்ல பெரிய அளவிலான கஷ்டங்களாக இருக்கட்டும், அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வுகளை இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்திப்பாங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே மாறி நல்லதாகவே நடக்க போகுது. ஏன் எந்த இடத்துல இவருடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்களோ அதே இடத்துல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையினுடைய தொடக்கத்தையே அங்க ஆரம்பிப்பாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, குடும்பமா சேர்ந்து இருப்பதன் மூலியமா அனைத்தையும் எதிர்த்து போராடி வாழ்க்கையினுடைய வெற்றிகளை அடைந்து தீர்வார்கள். முக்கியமா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்ல இவர்களை அறியாமல் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுடைய பின்னடைவு ஏற்படுத்தியிருக்கு. இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனியும் இந்த கும்பராசிக்காரர்கள் அந்த பிரச்சனை இருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு நீங்க யாருக்கிட்டையும் மன்றாட மாட்டீங்க, வருத்தப்படவும் மாட்டீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இல்லாமல் முழுவதுமாக ஓய போகுது. உங்களுடைய பிள்ளைகள் படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய காரணமா உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு அறிவுத்தன்மை என்பது அனைத்திலும் மாற்றத்தை பார்ப்பீர்கள். நீங்களே நம்ப மாட்டீங்க, உங்களுடைய பசங்களை எப்படி படிக்காங்க, இந்த அளவுக்கு இவங்களுக்கான அந்த திறமைன்றது உருவாயிச்சான்றதை நீங்க பார்த்து அவர்கள் மேல கண் வைக்கக்கூடிய நிலைமைங்க தான் ஏற்படும். ஏன்னா அப்படிப்பட்ட அறிவுத்தன்மையோட உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல ஆர்வத்தை காட்டி வாழ்க்கையில கொஞ்சம் முன்னுக்கு வர ஆரம்பிப்பாங்க. எத்தனை நாட்கள் நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் ஒரு சில இடங்களுக்கு செல்லும் போது மனசளவுல ரொம்பவே காயப்படுத்திருப்பாங்க, கஷ்டமும் படுத்திருப்பாங்க உங்களை. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் முழுவதுமாக தீர்ந்து அவர்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய மகிழ்ச்சி தன்மையும் மகிழ்ச்சிகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எத்தனை நாட்கள் நீங்களும் ஒரு சிலவங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடி பார்த்திருக்கீங்க, இன்றைய தினத்துல என்னை நீ புரிஞ்சுப்பியா, இன்னைக்காச்சும் என்னை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு. ஆனா அத்தனை நாட்கள் அவர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது. இனி எல்லோரும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான உதவிகள், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே கூட இருந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் காலங்களும் ஏற்பட ஆரம்பிக்கும். கும்பராசிக்காரர்களை பத்தி சொல்லணும்னா முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லவே மறந்துட்டாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில நோயினால நிறைய படாத பாடுபட்டாங்கன்னு சொல்றாங்க. இதற்கு முன்பு வரைக்கும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை எதிர்த்து போராடினாலும் சரிங்க, இவர்களுடைய வாழ்க்கையில அந்த நோயினுடைய பிணைப்புல சிக்கிக்கிட்டு வாழ்க்கையவே சின்ன பின்னமாக்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்கு. இப்ப வரைக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நோய்கள் என்பது இவர்களை பெரிய அளவுல மனசளவுல உடைச்சிருக்கும் மட்டுமல்லங்க, பெரிய அளவுல துன்பங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த நோயின் காரணமா எத்தனை நபர்கள் இவர்களை விட்டு சென்றிருக்காங்க.
எத்தனை நபர்கள் இவர்களை பயன்படுத்தி இருக்காங்க. இவர்களுக்கு தேவையான செல்வத்தை வாங்கிக்கிட்டு இவர்களுக்கான செல்வம் இல்லை, இது வேறொருத்தவங்களுக்காக நான் வாங்கினதுன்னு சொல்லி பலவிதமான பொய்களை கூறி ரொம்பவே அதிகப்படியாக ஏமாற்றங்களை இவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி துன்பங்களும் சரி முழுவதுமாக நீங்கும். நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏற்படுத்தி கொள்ள முடியும். எத்தனை நாட்கள் நீங்களும் ரொம்ப விஷயங்களை யோசிச்சு ரொம்பவே துன்பப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போவது கிடையாது. முழுமையான மாற்றங்களை வாழ்க்கையில சந்திப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் துன்பம் பிரச்சனைன்னு சொல்லி நீங்க வாழ்க்கையில எதெல்லாம் இழந்துட்டு ரொம்பவே பரிதவிச்சீங்களோ அது எல்லாம் உங்களுக்கானதாக மாறும் இனி வரக்கூடிய காலங்கள். கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி எல்லா விதமான துன்பங்களும் தீர்ந்து நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திக்க போகிறீர்கள். இனி முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதும். இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் வரைக்கும் முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும். எதிர்பார்த்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்க உங்கள் வசப்படுத்த போறீங்க. எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது. இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எதற்காகவும் நீங்க கஷ்டப்படவோ இல்ல துன்பப்பட்டு தேவையில்லாத விஷயங்களை வச்சு அழுக வேண்டிய அவசியம் இருக்காது. நல்லது நடக்க போகுது. அது முழுமையான மாற்றங்கள் நீங்க சந்திக்க போறீங்க. நம்பிக்கோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கட்டும். எந்த அளவுக்கு நம்பிக்கோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் சந்தித்த பிரச்சனைகள் இருந்து இது நாள் வரைக்கும் உங்களை துரத்தின பிரச்சனைகள் வரைக்கும் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளையும் மாற்றங்களையும் நீங்க சந்திப்பீங்க. இனி எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் வாழ்வதற்கான ஏற்ற காலங்கள் வந்துருச்சு. நம்பிக்கோடு இருந்தால் நல்லது நடக்கும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.